ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு பொண்ணு ஒரு பையன் அந்த பொண்ணு ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்குது அந்த பையன் காலேஜில் படிச்சுட்டு வேலை தேடிட்டுருக்குற பையன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு இறக்கு குணம் எப்பயுமே இருக்கும் அதனால் புருஷன் வந்து ஆஃபீஸ் போயிடுவார் இந்த அம்மா சமைச்சு டெய்லியும் சாப்பிட்டுட்டு ரெண்டு இட்லியை வந்து தனியாக ஒதுக்கி காலையில் டிஃபன் போடும்போது அந்த ரெண்டு இட்லியை சவுத்து மேலே வச்சுட்டு யாராவது இருக்கிறவங்க இல்லாதவங்க சாப்பிட்டு போகட்டும் காக்காவது சாப்பிட்டு போகட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தாமல் தினமும் வைக்கும் அந்த பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கூணு விந்த மு முதுகு விந்த கூணு முதுகு விந்த ஒரு கிழவன் வந்து அந்த இட்லியை வந்து டெய்லியும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாப்புல இது வழக்கமாகிடுது இப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க ஆனால் அந்த கிழவன் அந்த இட்லி எடுத்துகிட்டு போகும்போது லைட்டாக முணகிட்டு போவாப்பில் இந்த ஆள் வந்து டெய்லியும் எடுத்துகிட்டு போகும்போது இதேமாரி இட்லி முனைகிட்டே வந்து எடுத்து எடுத்துகிட்டு போகிறான்னு என்ன முனைகிறான்னு சொல்லிட்டு தெரியலையே நல்லது சொல்கிறானா கெட்டது சொல்கிறானு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வழக்கம் போல் சமைச்சிட்டு எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு இட்லியை எடுத்து கொண்டாந்து அந்த செவத்து மேலே வச்சுட்டு அப்படியே ஒளிஞ்சு நிற்கிறாங்க அந்த கிழவுன்னு அந்த இட்லி எடுக்கிறதுக்காக பக்கத்தில் வராப்பில் எடுத்துகிட்டு வந்துட்டு நீ செஞ்ச பாவம் வாங்கிட்டே இருக்கும் நீ செஞ்ச புண்ணியம் ஒன்ன்கிட்டே திருப்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கிழமை சொல்லும்போது இந்த அம்மாவுக்கு செம்ம சல்லுன்னு கோவம் வந்துடுது என்னடா இந்த கிழமை இப்படி சொல்கிறானே ஒன்று சாப்பிட்டுட்டு இந்த ப வடையில் வச்சவங்களுக்கு நல்லா நடுவில் வாழணும் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லாட்டி இதை செஞ்சவங்களுக்கு தங்கத்தில் வந்து வளையல் போடணும் காசு போடணும் நான் என்னால் தான் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க இல்லாட்டி பசிக்கு ம சோறு போட்ட இது தெய்வம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாழ்த்த தானே செய்வாங்க ஆனால் இந்த கிழமை என்னடான்னா வித்தியாசமா எந்த நீ செஞ்ச பாவம் வாங்கிட்டே இருக்கும் நீ செஞ்ச புண்ணியம் வாங்கிட்டே திருப்பி வரும்னு சொல்லி சொல்லிட்டு போறானே அப்படின்னு சொல்லிட்டு சமக்குவாகவும் வந்துடுது இதை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் திருப்பி வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறேன் இந்த அம்மா வந்து டெய்லியும் டெய்லியும் வைக்கும் போதும் டெய்லி டெய்லியும் இந்த ஆள் இந்த கூணு இந்த கிழவன் வந்து இதே சொல்லி சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துகிட்ருக்கப்பல சரின்னு சொல்லிட்டு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஒரு நாள் செம்மையாக கோவம் வந்துடுது அந்த அம்மாவுக்கு திருப்பி திருப்பி இந்த கிழவன் சொல்லும்போதும் என்ன பண்ணலாம் இன்றைக்கி இந்த கிழவனுக்கு இன்றைக்கி விசம் கலந்து இட்லி வச்சுட்டு இந்த கிழவனை சாவடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நல்லமாவே கொஞ்சம் பேடாக மாறிடுறாங்க கெட்ட அம்மாவாக மாறிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதில் விஷத்தை இட்லியில் விஷத்தை கலந்துட்டு அதை கொண்டு போய்ட்டு அந்த செவத்தில் வைக்க போகிறாங்க ஆனாலும் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நல்ல மனசு என்ன பண்ணுதுன்னா திருதுன்னு யோசிச்சு பார்க்குது சே இந்த ஆளு செய்கிறதுக்கு நாம ஏன் போய் கெட்டவளா மாறணும் நம்ம எப்பயும் போல் வழக்கமாகவே இருப்போம் தின்னுட்டு போகிறான் ஏதோ சொல்லிவிட்டு போகிறான் அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவத்துல கொண்டு போயிட்டு மறுபடியும் அந்த பழைய இட்லி இருக்கு இல்லையா அதை சாக்கடையில் வீசி கிடையிட்டு அந்த நல்ல இட்லியை கொண்டு போயிட்டு ரெண்டு இட்லியை ஒதுக்கி வச்சிட்றாங்க அந்த கிழமை அப்பயும் வந்து அந்த வார்த்தையை தான் சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாப்புல நீ செஞ்ச பாவம் வாங்கிட்டே இருக்கும் நீ செஞ்ச புண்ணியும் வாங்கிட்டே திருப்பி வரும்னு சொல்லிட்டு வந்து அந்த அம்மாவுக்கு சம்ம கோம் வந்துச்சி உனக்கு வந்து வச்சிட்டு வார்த்தையை சொல்லிட்டு போறியடா அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்றது போயிடுச்சாம்மா மதியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வாக்குல பன்னெண்டு ஒரு மணி வாக்குல கதவு தட்டுற சத்தம் கேக்குது கதவை திறந்து பார்த்தா கிழிஞ்ச சட்டையோட அழுக்கோட ஒரு வயசு பையன் ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான் நல்லா உத்து பார்க்கும் தான் அந்த அம்மாவுக்கு தெரியுது அது நிக்கிறது தன்னோட பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு டேய் என்னடா ஆச்சு உனக்கு ஏன்டா இந்த குளத்தில் வந்திருக்க படிச்சுட்டு வேலை தேட போகிறேன்ட்டு தானே போனேன் ஏன்டா சிட்டிக்கு போய் உனக்கு வேலை கிடைக்கலையாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அந்த பையனை பார்த்து கேட்குறாங்க அதுக்கு அந்த பையன் சொல்கிறான் இல்லைம்மா நானும் எவ்வளோ வேலை தேடி தேடி பார்த்தேன் ஆனால் வந்து எனக்கு தகுந்த வேலையே கிடைக்கவே இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கையில் வச்சு அந்த காசை எல்லாத்தையும் செலவு பண்ணி சாப்பிட்டுட்டு வேற வழியே இல்லாமல் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைசா கூட இல்லாமல் பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாமல் நடந்தே வந்தேன் இங்கே நடந்து வந்துட்டு இருக்கும்போது பசியில் வந்து நான் கீழே விழுந்துட்டேன் தள்ளாடி இப்படி அப்படியே விழுந்ததுக்கு அப்புறம் வந்து திடீர்னு என்னை தூக்கி கொண்டு போயிட்டு மரத்தாடியில் போட்டு தண்ணியை தெளிச்சு விட்டாரு முழிச்சு பார்த்தா ஒரு கூணு விழுந்த கிளம் ஒருத்தன் வந்து இருக்காப்ல அந்த தான் வந்து என்னை காப்பாத்தினாப்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லவும் இந்த அம்மாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு கூணு முந்த கிழவன்னா ஒருவேளை இந்த கிழவனா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவன் யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தாத்தா எங்கள் பெரியவர் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கிழவனை வந்து கூப்பிட்றாப்பில ஸோ அந்த கிழவனை கூட்டத்துக்கு அப்புறம் தான் தெரியுது அதே அந்த கிழவன்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லியும் வந்து அந்த இட்லியை ஒதுக்கி வைக்கிறோம் பார்த்தீங்களா அந்த இட்லியை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாதே கிழவன் தான் அந்த அம்மாவோட பையனை வந்து காப்பாற்றிருக்காப்ல அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு வந்து பேய் அரைஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு விஷங்கள் இந்த இட்லி வந்து கூனனுக்கு நம்ம கொடுத்துருந்தா அது நம்ம மகனுக்கே வந்து யமனாக இருக்குமே அண்டவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தாய் உள்ள பதவ விதைச்சிது உடனே கண்கள் வந்து அவங்களுக்கு கண்ணீரில் கண்ணை கலங்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம செஞ்சது எவ்வளோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நீ செஞ்ச பாவம் வாங்கிட்டே இருக்கும் நீ செஞ்ச புண்ணியம் வாங்கிட்டே திரும்பும் கூணனோட மொணகல் பொருள் அவ அந்த அம்மாவுக்கு தான் வந்து புரியுது அந்த உண்மையோட அர்த்தம் எல்லாருக்கும் புரிவதில்லை எல்லாம் புரிவதில்லை புரியும் வேலையில் வாழை யாரும் இருப்பதும் இல்லை செய்த தர்மம் என்றும் நம்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் காத்துவிடும் ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள் வாழ்வில் தப்ப ஒரே வழி முகம் காணாத பெரியவர்களுக்கு கண்டிப்பாக தர்மம் செய்வது தான் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அதோட என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் சொல்லிவிட்டுருங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா தான தர்மம் செய்யணும்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்